இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இங்க பாருங்க, நம்ம வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து, ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் வந்திருக்கோம்.
ஷாப்பிங் வந்திருக்கோம்.
என்ன ஷாப்பிங் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டுருக்கோம். புலி மாதிரி போகுது, போயிட்டே இருக்கு.
துணி தான் இங்கே நம்ம பார்த்தலாம்.
ம்
அதுக்கு இதுக்கு இதுக்கு என்ன ரேட்டுன்னு தெரியலையா?
எங்கே இருக்குன்னு தெரியலையே.
கேட்டு பாரு, ரேட்டு கேட்டு பாரு. என்ன என்ன கலர் பாரு?
நீ செலக்ட் பண்ண, ரெட்டா ப்ளூவா?
எனக்கு பிடிச்ச பூ எடுத்துக்குமா?
ம் எடுத்துக்கோ. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இது எங்க இங்க வருங்களா?
இது செல்லு எங்கே எதில் போடுறது? எங்கே போட்டு கொடுத்தீங்களா? இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாக்கர் வாங்கியிருக்கோம் பாப்பாக்கு. எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கொடுத்துட்டு வரேன், செல்லு போட்டு தராங்களா? அதில் வந்து ரைம்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம செக் பண்ணிட்டு அப்புறமா வாங்கிட்டு வந்துடலாம்.
இன்னொரு விஷயம், அதில் நான் உட்கார முடியுமா?
என்னது போட போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ரைம்ஸ்லாம் வருமா, அதை அதை செக் பண்ணிட்டு நம்ம வாங்கிட்டு போகலாம். அப்புறம் மீதி கொஞ்சம் ஏதாச்சும் விளையாட்டு பொருள் வாங்க முடியுமான்னு பார்க்குறோம். அவருக்கு அங்கங்க அங்கங்கன்னு கடிக்கிறாரு போட்டு. எதனா புதுசாக கூட பழசு சொப்பெல்லாம் தூக்கி கடாசுறாரு.
அதுக்கு தான் புளியை கொடுக்கலாமான்னு பார்க்குறேன். காட்டுக்கு போனால் நீ புலி, எங்கள் பிள்ளைக்கு நீ புலி கிடையாது.
எலி ஏய் இது ஆனால் இந்த கலர்லாம் வாய்க்குள்ளே போகுமான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வாய்க்குள்ளே போயிடும். ஆமாம்
கலர் கூப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், செல்லு போட்டுட்டாங்க.
ஆமாம்.
போயிட்டு செக் பண்ணிடுவோம்.
ஆ அந்த டயல் பாட்டு ரைம்ஸா?
அந்த அமுக்கு தான் மாறினே இருக்கு. இங்கே நடுவில் ஒரு பொம்மை வரும் நினைக்கிறேன்.
ம்
ஆ ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்.
நான் குழந்தையா இருக்கும்போது இந்த ரைம்ஸ் பாடுறது இப்பவும் அதே தான் பாடுங்களா?
இப்பயும் அதே ரைம்.
அதே தான். ஆஹா, காமன் போல இருக்கா? அந்த கிளாத்தெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோ.
குவாலிட்டி செக்கிங்கா?
ஆமாம்,
நல்லா செக் பண்ணனே, நம்ப மாட்டேன். என்ன அப்போ
நான் என்னையே நம்ப மாட்டேன், என்னையே நம்ப மாட்டேன்.
மூஞ்சி பே. இப்போ அவங்க பிடுங்கி வச்சுன்னு வெளில போங்கன்னு போகிறாங்க.
இது இது பாரு, இது பாருமா, மாதிரி ஆடுது இருக்கிறதுக்கு தெரியுதா?
வர
இதுவும் இதோ இதுவும் பாரு. அது ஆடல.
வேறு
சரிதா?
தெரிஞ்சுது.
ஆ
பர்றா எப்பட்றா
துட்டு ஒன்றும் கீழே கிடைக்கல மேடம்.
மூக்கிலே குத்துறாரு.
இதோ இங்கே பாருங்க. ஆ ஆ சரி, கொஞ்சம் செக் பண்ணி கொடுங்க மேடம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணியாச்சு. இப்போ இது எடுத்திருக்கோம். இதோ பாருங்க, இதே குழந்தைய தள்ளின்னு போகலாம் மாதிரி. ஏய் போலாமா? ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அங்கே பாருங்க, பாப்பாக்கு வாக்கர் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிடுவோம். சேர் என்ன தூக்க வச்சல, அதனால வாக்கரை தூக்க வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.